சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும் அப்படின்னா நம்மளோட தேவைகள் அண்ட் நம்மளோட கோரிக்கை இது ரெண்டும் நம்ம பூர்த்தி செய்ய செய்ய நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு திருப்தி வரும். ஆனா அது எப்படி பூர்த்தி செய்யணும்? சரியான செயல் மூலியமா, எந்த காரியத்து மூலியமா உங்களுக்கும் திருப்தி, அது மூலியமா மத்தவங்களுக்கும் திருப்தி கிடைக்குதோ அதுதான் ரைட் ஆக்ஷன். அதாவது உங்களுக்கும் நன்மை கொடுக்கணும், மத்தவங்களுக்கும் நன்மை, அதுதான் சரியான செயல். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு டீச்சிங் பண்ணா எனக்கு சந்தோஷம், எனக்கு தெரிஞ்ச 4 விஷயத்த 10 பேருக்கு பகிர்ந்துக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். இது மூலியமா நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கும் இதுல ஒரு பலன் இருக்கு. சப்போஸ் ஒரு ஹாலிடே போறீங்க, கார் எடுத்துட்டு போறீங்க, ஒரு டிரைவரை வச்சுட்டு, ஸோ அதுல உங்க டிரைவருக்கு காசு கொடுக்குறீங்க, நீங்க போற இடத்துல எல்லாம் நீங்க காசு செலவு பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்களுக்கும் அதுல ஒரு வருமானம், அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். அந்த ஓட்டிட்டு போன டிரைவருக்கு வந்து ஓகே பரவாயில்ல, நம்மளுக்கு நல்லா பாத்துக்கிட்டாரு, நம்ம முதலாளி நம்மளை நல்லா பாத்துக்கிட்டாரு, இந்த 4 நாள் வருமானத்தை வச்சு என் குடும்பத்துக்கு நான் எங்கன்னா ஒரு நாள் வெளியே கூப்பிட்டு போவேன் ஒரு சின்ன இடத்துக்கு, அது ரைட் ஆக்ஷன். அதே வந்து நீங்க கொடுக்க வேண்டிய காசு மனசு பூர்த்தியா கொடுக்காம இருந்தாக்கா அது சரியான இது கிடையாது. நீங்களும் நல்லா இருக்கணும், மத்தவங்களும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி செயல் சரியான செயல், அது ரைட் ஆக்ஷன்.